காவலனே எப்ப வருவானே வருவான் என்று வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். சாமி நானே சாமி நானே சாமி. மூக்கு முறை உடைச்சு விடுவேன், மரியாதையா இருந்துக்க.
என்னங்க
ஏண்டா இருந்த பூரா குடிச்சு விட்டான்டா பூராத்தையும். ஏண்டா லூஸ் போல நீடா, ஏதோ பூரா குடிச்சு வந்துட்டு என்ன?
என்னது? இல்ல இல்ல,
அதுக்கு நீல வாங்கிட்டு வரணும். ஏன் இதை எப்படி குடிக்கலாம்? நீ எதை வாங்கி கொடுத்த?
நான் ஊர்ல இருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல.
பூரா இது குடிச்ச நீ.
நீங்க நான் எதை குடிச்சிட்டு வந்தேன்?
மரியாதை இல்ல டேய் ஆனந்தராசு, என்கிட்ட சேட்டை வச்சு கூடாது.
என்ன நான் அந்த மாதிரிலாம் நான் குடிக்கத்தான் செய்வேன், குடிக்கத்தான் செய்வேன்.
எப்படி குடிக்கலாம் நீ? இதை எது குடிச்ச? எது குடிச்ச?
குடிக்கிறது தான் இருக்கு.
மரியாதை இல்ல. உப்புராச சொல்லி வெளுத்து முடியும் பாத்துக்காமா.
அதெல்லாம் வேற ஆள்கிட்ட போய் வச்சுக்கோங்க.
ஏண்டா ஒரு குடிப்பியா?
கண்ணுக்கு தெரிய இருந்தா குடிக்கத்தான் செய்வேன். அம்மா பாப்போம்.
குடிப்பியா? நாளைக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன். 1 லிட்டர் தண்ணி கேன் வாங்கிட்டு வர, அப்படியே தண்ணி கேனை குடிச்சிட்டு வந்துட்டாங்க.
அதுக்கு குடிச்சு விட்டு அதுக்கப்புறம் ஊர்ல இருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க 1/2 லிட்டரு.
கொடுத்துருக்காங்களா? சரி ரைட்டு.
ஆமா.
நான் தான் வந்த உடனே கேட்கிறேன்.
யார் நீங்க? நான் தான் சொல்றேன்.
அப்ப சொல்லு.
அப்ப கேளுங்க.
என்னத்தை கேட்க?
என்னத்த சொல்ல?
சொல்றத சொல்லு.
கேக்குறத கேளுங்க.
நான் தான் கேட்கிறேன்ல.
நான் தான் சொல்றேன்ல, அப்ப கேளுங்க.
அப்ப சொல்லு. உனக்கு கேட்க தெரியல.
உங்களுக்கு சொல்லவே தெரியல.
இந்த இடம் இந்த இடம் ஓ இடமா?
இந்த இடம் எங்க இருந்தேன்? ஆமா.
இது ஓ இடம்.
ஏன் இருந்தேன்?
ஓ இடம்னா அத்தாச்சி யாரு வச்சிருக்கா?
நான் தான் வச்சிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி யாரு வச்சிருந்தா?
எங்க அண்ணன் வச்சிருந்தார், எங்க அப்பா வச்சிருந்தார், எங்க ஐயா வச்சிருந்தார், எங்க பாட்டை வச்சிருந்தார்.
அதுக்கு முன்னாடி யாரு வச்சிருந்தா? அதுக்கு முன்னாடி யாரு வச்சிருந்தா? அதுக்கு முன்னாடி இப்ப யாரு வச்சிருக்கிறது?
இப்ப நான் வச்சிருக்கேன்.
இப்ப அத்தாச்சி யார் யார் வச்சிருக்கிய?
நாங்க வரிசையா பரம்பரை பரம்பரையா தொன்று தொட்டு அத்தாச்சியை வச்சிருக்கோம்.
அத்தாச்சியை வச்சிருக்க.
ஆமா.
எந்த அத்தாச்சிய?
இடத்துக்குரிய அத்தாச்சி, ஆத்தாடி அண்ணன் முண்டாட்டி அத்தாச்சி.
அதான் அத்தாச்சியை வச்சிருக்கேன்னு சொல்ற கிறுக்கு போல. இப்ப அத்தாச்சி எல்லாம் செல்லாது.
ஆமா.
இப்ப பட்டாங்கிறது ஒண்ணு பூர்வ வேணும்ல.
செம்பு பட்டா.
இடத்துக்கு செம்பு பட்டா.
ஆமாங்க.
ஏன்ட்ட இருந்தா ஏன் பட்டா, ஓன்ட்ட இருந்தா
சரி, உங்க வட்டா.
அதான் ஓம் பட்டான்னு சொல்றியா?
ஆமாங்க.
ஓம் பட்டா.
ஆமா ஆமா.
அதான் அதிகாரி விட்டு கோழி முட்டை அம்மிக்கல்ல தூக்கி போட்டு உடைச்சா கோழி முட்டை முதல்ல அம்மிக்கல் உடையுமா?
அது எப்படி
இது அதிகாரி விட்டு கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைச்சது மாதிரி என்கிட்ட வார்த்தையை கொடுக்க கூடாது.
ஒன்னும் தெரியாத பாப்பா 1:30 மணிக்கு போட்டாலாம் டாப்பாங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க.
ஆடு கட்ட இடம் இல்லாத ஒருத்தன் ஆணைய வாங்கி கட்ட நினைச்ச மாதிரி நீ உன் கதையில வரக்கூடாது.
பல்பொடி வாங்க காசு இல்லாதவ ஏரோப்ளான் வாங்கணும்டால அந்த மாதிரி பேசுறீங்க.
வேடு ஆடு அப்படின்னு ஒண்ணு வேட்டைக்கு ஆகார நாய் போய் சபையில வீரபேசுறம் பேசுனா கதை முடியுமா? அப்படி பேசுறியா?
ரோட்ல ஒரு ஓனான புடிச்சு வேட்டைக்குள்ள விட்டுட்டு 7 இடத்துல காத்துக்கிட்டு இருந்தாங்க.
வேகாத சோத்துக்கு 7 பேர் விருந்தாடி போய் காத்து கிடந்தா அப்படி காக்க வைக்கிறியா?
ஊரே வெள்ளத்துல வச்சா ஒரு ஆள் உட்காந்து உழ வச்சுக்கிட்டு இருந்தாப்ல.
மரம் இல்லாத தேசத்துல ஆமணக்க போய் அரச மரம் ஒரு சொல்லி வந்திருக்கியா?
ஒண்ணுக்கு இருக்க முடியாத ஒரு வாரம் பாத யாத்திரை போனாங்க.
ஓட்ட கப்பலுக்கு 9 பேர் ஓட்டுற போல ஓட்ட வந்திருக்கியா?
ஓட்ட பணிக்குள்ள நண்டை விட்டுறது மாதிரி தான் இருக்கு.
உன்னை சொல்லவா?
என்ன சொல்லுங்க?
எப்படி சொல்லவா? விளங்காத பொம்பளைக்கு விடிய விடிய சாதகம் பார்த்தாங்க, அப்படி பார்க்க வந்திருக்கியா நீ?
ஒத்த புருஷனை வச்சு சமாளிக்க முடியாதவ 8 புருஷனுக்கு ரசீது போட்டாங்க.
எண்ணி எண்ணி 8 மணி நேரம் சுட்டால ஒருத்தி எட்டி எட்டி பார்த்து எடுத்துட்டு போயிட்டான். அப்படி எடுத்துட்டு போறேன் செத்த விட்டு.
புருஷன் கிடைக்காதவன் போல போஸ்ட் மரத்தை ஆட்டி கிடந்திருக்கா.
ரயில் எவ்வளவுதான் வேகமா போலாம், வேகமா போனா செய்ய கடைசி பட்டி அது போல கடைசியில நீ வரப்போற பில்கேட்ஸோட பையனா இருந்தாலும் கழுத்தில் கணக்கு போட்டா கடை வாங்கிட்டாங்கன்னு அதான உண்மை.
கடைசியில தான் வரும். யாரு வரான்னு பார்ப்போம். கடை வாங்கிட்டு வாங்க. ஆமா, அது உண்மைதான்.
இப்ப நான் கேட்கிறேன், நீ சொல்ற, நான் கேட்கறத கேட்டா நீ சொல்லு.
நான் சொல்றேன் சொல்றேன் சொல்றதை சொல்லுவேன். அப்ப கேளுங்க.
இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
மூத்தோர் சொல் வார்த்தை முதுநெல்லிக்காய் முன்னே துவக்க இனிக்கும்பாங்க.
பின்னாடி
உன்னை போன்ற இளைஞர்களுக்கு மூத்தவர்கள் சொல்ற அறிவுரை கசப்பு மருந்தா இருக்கும். ஆனா இதுல நன்மையை தருங்க தன்மை தெரியல.
ஆமாங்க.
நான் யாருன்னு கேட்ட திருலோக சஞ்சாரி.
கஞ்சாய வரியா?
ஏய், கஞ்சான காவல்துறை போட்டு செஞ்சுட்டு போயிருவாங்க.
ஆ ஓ
திருலோக சஞ்சாரி, தேவலோக வாசி, வீணா கானப்பிரியன், கலகப்பிரியன், வீடை தடவி, யாழ் வருடி, நாரத மகரிஷி.
ஓ.
சுருக்கமா சொன்னா ஒரு போனா பானா தோனா மூணா பூனா மூணா பூனா என்ன?
நான் யார் தெரியுமா? நான் ஒரு மூணா பூனா. மூணா பூனானா முக்கியமான புள்ளி இந்த இடத்துக்கு.
இந்த இடத்துக்கு ஒரு முக்கியமான புள்ளி. நான் போனா பானா தோனான்னு சொல்லல, பொதுப்பணி தொண்டன்.
ஆமாங்க. என்னது அது? நீங்க?
ஆமா.
ஓ, உங்க பேரு?
நாரத மகரிஷி.
நாரதரு.
ஆமா.
என்ன வேலையா வந்தீங்க?
அதான் மரத்துக்கு ஒரு அறிவு, புழுப்பூச்சிக்கு ரெண்டறிவு, மீனுக்கு மூணறிவு, பறவைக்கு நான்கறிவு, மிருகத்துக்கு அஞ்சறிவு, மனிதனுக்கு பகுத்தறிவு என்று ஆறாவது அறிவு.
ஆ
அருளறிவு, மருளறிவு, பொருளறிவு, நுண்ணறிவு, சித்தறிவு சொல்லி ஆறறிவு. இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது.
ஆமா இருக்குல்ல, கணக்கு இருக்கு.
இதைத்தான் குடிக்கணும், இதை குடிக்கக்கூடாது. இந்த பாதையில தான் போகணும், இவங்களோட அந்த பாதையில போகக்கூடாது, இவங்களோட சேரணும்.
ஆமா
அப்படி நம்மளுக்கு ஆராய்ச்சி கொடுக்கல ஒரு அறிவு, பகுத்தறிவு.
ஆமாங்க. சரி.
மனிதனுக்கு ஏழாவது அறிவு, என்னை போன்ற முனிவர்களுக்கு எட்டாவது அறிவு யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
இறைவனுக்கு.
சரி.
அந்த முறையில நாங்கெல்லாம் யாரு?
ம். யாரு?
தேவர்கள்.
அப்ப நாங்க ராவுத்தர்களா?
ஏய், அண்டச உப்பீசம் சராசரி தேவர்கள் வழியே வந்தவங்க நாங்க.
நீங்க?
ஆமா.
பரவாயில்ல. இங்க என்ன வேலையா வந்தீங்க?
அதான் கலகம் பண்ண வந்திருக்கேன்.
ஓ, சந்தோஷமா இருக்கிற இடத்துல சண்டை இழுத்து விடுறதுக்கா?
ஏய், நீங்க கல் எடுத்து கலகம் பண்ணுவீங்க, நான் சொல் எடுத்து கலகம் பண்றாள், நான் தெம்பெடுத்து கலகம் பண்றேன், நான் புத்தி எடுத்து கலகம் பண்றேன், நான் அறிவால் எடுத்து கலகம் பண்றேன்.
ஆமா. கம்படு சண்டை விடுவோம். கோவம் கொண்டா கத்தியை கூட எடுப்போம். அதே கோவமானா அருவாளை கூட எடுப்போம். எங்க கழகம் பூரா ஆளுக்கு நாலு அரை அரைஞ்சாத்தான் தீரும்.
எங்க கலகம் இதுல நன்மையை தரும், நன்மையை தரும்.
ஓ பரவாயில்ல. உங்க அப்பா யாரு?
கலகம் பண்ண பிரமன்.
யாரு?
பிரமே.
அவர் மைந்தானா?
பிரம வேண்டாம்.
அட சண்டாளத்தனை முன்னக்கூடியே சொல்லியிருந்தா எவ்வளவு வார்த்தை தேவைதானா?
ஏன்டா என்னடாச்சு?
ஏன் உங்க அப்பா நல்ல செலவாளி தானே, நீங்க ஏன் ஒரு சட்டையும் போட முன்னு போடாம இப்படி வந்திருக்கீங்க?
எங்க அப்பா எங்க பார்த்த நீ?
பார்த்தேன் இல்ல, பார்க்காம சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எங்க அப்பா எங்க பார்த்தா?
அன்னைக்கெல்லாம் நல்ல பட்டு சட்டை ஓட்டு பயங்கரமா ஆள் அப்படி அவ்வளவு லட்சணமா இருந்தாரு.
எங்க அப்பாவை நீ எங்க பார்த்த?
நீங்க நான் பார்த்தேன், காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன்.
எங்க அப்பாவை நீ எங்க பார்த்த? பார்த்தாரு சொல்லு. எங்க அப்பா நீ பார்க்க முடியாத.
திருவாரூர் ஒயின் ஷாப்ல ஒரு கோட்டு வாங்கி ஆள் கட்டிக்கிட்டே அடிக்கிறோம். மிச்சர் பாக்கெட் இல்லாம குடிக்க மாட்டோம் டாப்ல ஊறுகாய் வாங்கி கொடுத்து நக்கிக்கிட்டே ஊர் போனாப்புல.
சரி,
வேணும்டா போய் கேளுங்க.
எங்க அப்பா வந்து திருவாரூர் ஒயின் ஷாப்ல குடிக்க வந்தாரு.
ஆமா,
குடிச்சு எங்க அப்பா பிரம்மன் சொன்னேன்.
உடம்பு அலுப்பா இருக்கு, ஒரு கட்டிங் வாங்கி கொடுறான்ட்டார்.
அங்க குடிச்சது யாரு தெரியுமா? உங்க அப்பா பரமே குடிச்சிருப்பேன். எங்க அப்பா பிரம்மன்டா படைக்கிறாரு.
என்ன வேலை பார்க்குறாரு?
நால்வகை யோனி.
நோனின்னு அப்புறம் அவ்வளவுதான், ஒரு அளவுக்கு தான்.
போடா லூசு போல, அத போய் எங்க வாயில வைக்கிற கிறுக்கு போல.
என்ன யோனி?
நால்வகை யோனி. டேய், வாயில அதை வைக்கிற.
சரி
நால்வகை யோனி, 7 வகை தோட்டம், 84 லட்சம் சீவராசியை படைக்கிறாரு.
சரி. அப்ப சரி.
தேவர்கள் 14 லட்சம், மானிடர்கள் 9 லட்சம், நீர்வாழ்வன 10 லட்சம், நடப்பட 10 லட்சம், பரப்பட 10 லட்சம், தாவரங்கள் 84 லட்சம் சிவராசி படைக்கிற தந்தை பிரமன்.
ஆ சரி. அப்ப எல்லாத்தையும் படிக்கிறது உங்க அப்பா தான்.
என்ன படைச்சாரு தெரியுமா?
யாரு?
எங்கப்பா?
மண்ணை படிச்சது புல் பூண்டு பூச்சிகள், ஆல மரத்தை படிச்சது, அரச மரத்தை படிச்சது, வேப்ப மரத்தை படிச்சது, போஸ்ட் மரத்தை படிச்சது.
எங்கப்பா? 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 எங்கப்பா?
போஸ்ட் மரத்தை உங்க அப்பா கொத்தனார் உள்ள வைப்பாரா?
போஸ்ட் மரத்தை படைப்பவர்களுக்கு படைத்தவர் எங்கப்பா இல்லையா?
அது படைச்சவர்
அவன் போஸ்ட் மரத்தை உருவாக்குறது யார்? மனிதன். அந்த மனிதனை படைச்சது எங்கப்பா தானே?
உங்க அப்பா தான்.
ஆமா.
சரி, அப்ப எல்லாத்தையும் படிக்க உங்க அப்பா தான்.
ஆறு உன்னைய படைச்சாரு தெரியுமா?
யாரு?
எங்கப்பாடா?
இப்பதான் எங்க குடும்பத்துல சண்டை இருக்கிற மாதிரி இருக்கு.
என்ன சொல்ற? உன்னைய படைச்சது எங்கப்பா?
அப்ப எங்க அப்பா எங்க வெளிநாடு போயிட்டானா?
உங்க அப்பா பரமக்குடி சந்தைக்கு மாடு வாங்க போயிருப்பேன். என்ன பிண்டத்தை பிடிச்சு போறது எங்கப்பா.
தேவையில்லாத யாரு? சரி
தெண்டத்துக்கு உழைக்கிறது உங்கப்பா, ஊரறிய செய்கிறது உங்கப்பா, ஒருத்தனுக்கு தெரியாம செய்யறது எங்கப்பா. அந்த இருவர் மண் சேர்த்துல ஒருவர் மண்ண இரண்டு பேர் மண் செஞ்சு கொடுத்தா அந்த கருவுக்கு உயிர் உண்டாடுறது. சுருக்கமா சொன்னா உங்க அம்மா வந்து நிலமாதி, எங்க அப்பா மேல இருந்து விதைய போடுறா, உங்க அப்பா வெட்டி போய் தண்ணியை பாய்ச்சுறா காலக்கணக்கு.
சரிங்க. ஆ ஓ, அப்ப எல்லாத்துக்கும் படைக்கிறது காரணம் உங்க அப்பா தான், மாற்றம் கிடையாது.
ஆமா ஆமா.
இந்த நாயை படைச்சது யாரு?
எங்கப்பா தான்?
அதையுமா கழுதை படைச்சது கருமம்.
எங்கப்பா தான் படைச்சாரா? எங்கப்பா? யா எங்கப்பா?
ஒட்டகத்தை படைச்சது இது பூரா படைச்சது உங்க அப்பானா?
எங்கப்பா தான்?
மாற்றம் கிடையாது.
இல்ல
இந்த நாய் ஏன் கார்த்திகை மார்கழியில ஒத்த நாயை 10 நாய் இழுத்துக்கிட்டே தெரியுது?
ஏண்டா நார போல விடிய காலம் நல்ல பொழுது போய் நாய் எடுத்து கிடக்கணும். போடா லூசு போல.
எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம்.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது.
என்ன சும்மா ஆமா இருக்குல்ல.
ஒண்ணு தீர்க்கக்கூடிய கணக்கு இருக்கு, இன்னும் ஒண்ணு தீர்க்க முடியாத கணக்கு இருக்கு தெரியுமா? தீர்க்கக்கூடிய கணக்குன்னா என்ன?
என்ன கணக்கு
ஒரு படி அரிசிக்கு இவ்வளவு தண்ணி ஊத்தணுங்கிறது ஊத்தலாம், இவ்வளவுதான் உப்பு போடணும்.
இருக்கு
அதே போல ஒரு கத்திரிக்காய் சாம்பார் வச்சோம்னா சாம்பாருக்கு இவ்வளவுதான் கத்திரிக்காய், இவ்வளவுதான் கருவேப்பிலை, இவ்வளவுதான் எண்ணெய் கணக்கு போடுறது தீர்க்கக்கூடிய கணக்கு.
தீர்க்கக்கூடிய.
இதுக்கு இவ்வளவுதான்.
சரி, என்ன கணக்கு?
தீர்க்க முடியாத கணக்கு என்ன தெரியுமா? இப்ப ஒன்றரை ஒரு 1000 ரூபாய் வாங்குறேன்னு வச்சுக்க, உன்ட்ட 1000 ரூபாய் வாங்குறேன்.
சரிங்க, 1000 ரூபா வாங்குறீங்க, கதைக்கு சொல்றீங்க.
அந்த 1000 ரூபாய் என்ன செஞ்சேன்? கதைக்கு சொல்றேன், கீழே போட்டேன், தொலைச்சிட்டேன்.
சரி, 1000 ரூபாய் தொலைச்சு விட்டீங்க.
தொலைச்சுட்டேன்.
சரி, என்ன செய்றீங்க?
திரும்ப என்ன செய்யறேன்? இந்த ஆல் ரவுண்ட் வாய்ச்ச பையன்ட்ட ரூபன்ட்ட 500 ரூபா வாங்குறேன்.
ரூபகன்ட்ட. ஆ சரி, என்ன செய்றீங்க?
500 ரூபாய்க்கு என்ன செய்யறேன்? 300 ரூபாய்க்கு சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
அது என்ன சாப்பிட்டு சாப்பிடு
சாப்பிட்டு அப்புறம் ஒரு பைசா சாப்பிடுறது, அதை சாப்பிட்டு சாப்பிடுறது சாப்பிடுறது.
சாப்பிட்டு சாப்பிடு. சரி சரி, 200 ரூபா இருக்கும்.
300 ரூபாய்க்கு சாப்பிட்டேன். மீதம் என்கிட்ட எவ்வளவு இருக்கு? 200 ரூபா இருக்குல்ல.
ஆமாங்க, எனக்கு 1000 ரூபா கொடுக்கணும்ல.
உனக்கு நான் எவ்வளவு கொடுக்கணும்? 1000 ரூபா கொடுக்கணும்.
ஆமா, 200 ரூபா தான் இருக்கு.
அந்த என்கிட்ட மிச்சம் இருக்கிறது எவ்வளவு இருக்கு? 200 இருக்கா? அந்த 200ல ஓட்ட 100 ரூபாய் கொடுத்துறேன்.
சரிங்க, மீதி 100 ரூபா இருக்கு.
அப்ப இந்த மீதி என்கிட்ட எவ்வளவு இருக்கு? 100 ரூபா இருக்கு.
ஆமா, 500 ரூபா வாங்குனீங்க.
ரூபன்ட்ட எவ்வளவு வாங்கினேன்? அந்த 500 வாங்கினல, அந்த 500ல 100 கொடுத்துறேன்.
ஆமா, சரி, ரூபனுக்கு 400 ரூபா கொடுக்கணும்.
அப்ப ரூபனுக்கு நான் எவ்வளவு கொடுக்கணும்? நான் சாப்பிட்டது எவ்வளவு?
சாப்பிட்டது 300, 700.
கூட்டினா எவ்வளவு? உனக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
எனக்கு 900 ரூபா கொடுக்கணும்.
900. அப்ப 900 700 கூட்டினா
ஆமா, 900 700 கூட்டினா 1600. 600.
1600 வருதுல.
ஆமாங்க, ஏன்ட்டு 1000 வாங்கினீங்க, 500 வாங்கினீங்க.
நான் ஓட்ட எவ்வளவு வாங்கினேன்? இவன்ட்ட எவ்வளவு? ரூபாய். அப்ப மொத்தம் 1500 தானே வாங்கினேன்.
ஆமா,
அந்த 100 ரூபாய் எப்படி வந்துச்சு கூட?
ஆ சரிங்க.
இதான் தீர்க்க முடியாத கணக்கு. அந்த கணக்கு இருக்கு.
ம்,
ஒண்ணு சொல்றேன், இப்ப நல்ல மாடு வாங்கணும் எங்க போறது?
நல்ல மாடு வாங்கணும்னா மணப்பாறை போகணும், காங்கேயம் போகணும், அந்தியூர் போகணும்,
நல்ல காளை வாங்கணும்னா, நல்ல குதிரை வாங்கணும்னா, இப்பதான் அந்தியூர் முதல் நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பெருந்துறை ஆவடையார் கோயில்ல தான் குதிரை சந்தை இருந்துச்சு துறைமுகம்.
ஆவுடையார் கோவில் ஆரம்பத்துல, இப்ப அந்தியூர்.
அதே போல நல்ல மாம்பழம் வாங்கணும்னா எங்க போகணும்?
சேலத்துக்கு போகணும்.
நல்ல பலாப்பழம் வாங்கணும்னா
எங்க?
பலாப்பழம் பண்ருட்டிக்கு போகணும்.
பண்ருட்டி,
அதே போல நல்ல சிங்கிடி புடவைனா சின்னாலப்பட்டிக்கு போகணும்.
சின்னாலப்பட்டி, காஞ்சிபுரம்.
பட்டு புடவைனா போகணும்ல.
ஆமா,
அதே போல ஒரு நல்ல அருவா வாங்கணும்னா எங்க போகணும்?
திருப்பாச்சேத்தி போகணும்.
போகணும்ல. இதெல்லாம் தெரியுதுல.
ஆமா, தெரியும் தெரியும்.
ஒரு நல்ல பொம்பளை வாங்கணும்னா எங்க போறது?
கேரளா போனா கிடைக்கும்டாங்க.
போடா கிறுக்கு போல, லூசு போல. என்ன பொம்பளை வாங்கினா வீடு சுத்தம் இல்லைன்னா விளக்க மரம் மாத்திரணும்.
மாத்திரணும்.
அப்பவும் சுத்தமா இல்லைன்னா வேலைக்காரியை மாத்திரணும்.
சரி,
அப்பவும் சுத்தமா வரல பொண்டாட்டியை மாத்த முடியுமா?
முடியாதுல்ல.
இது வந்து மாத்த முடியாது. அதுபோல இன்னைக்கு உண்மையிலே இந்த நாடகத்தை வீடியோ எடுத்து கொடுக்கும் யூடியூப் சேனல் RJ Thavam அவர்களுக்கும் ஒரு நன்றி.
ஆர்ஜி தவம்
ஏன்னா இந்த நாடகத்தை நாளைக்கு எப்பவும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு RJ Thavam யூடியூப் சேனல் அவர்களுக்கும் இந்த நாடக குடும்பத்தின் சார்பில் நன்றி.
வருஷம் வருஷம் வந்துடுவார். போன வருஷம் வீடியோ. நன்றி நன்றி நன்றி.
அந்த முறையில சிறப்பா சொல்லிட்ட.
ஆமாங்க, ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும்.
இப்ப நீ இவ்வளவு கேட்டீல, நான் கேட்கிறேன். சரி,
இந்த நாய் ஏன் இழுத்துக்கிட்டு தெரியுது?
பாயிண்ட விட மாட்டேன். சும்மா வந்துகிட்டு 4 பாட்டை படிச்சுக்கிட்டு நாராயணா நாராயணா அப்படின்னு ஊர்ல கைதட்டி வாங்கி 400 300 அம்பளிப்பு வாங்கினா மட்டும் போதாது. விஷயம் தெரியணும். தெரியாட்டி என்னைய மாதிரி படிச்ச ஆளுகிட்ட வந்து கேட்கணும். சங்கத்துல தான் படுத்து கிடப்பேன்.
படிச்சுக்கிட்டவன் இருக்கேன், படிச்சு கெட்டவன் இருக்கேன். இருக்குல்ல?
ஆமா, நம்ம இருக்கு.
நாய் இழுக்கிறனால நாய் உனக்கு நாய் வந்து அது வாட்டில் அதோடைய தோரணம் இழுத்துக்கு தெரியுது.
அது ஏன் இழுக்குது? உங்க அப்பா படிச்சாரு, நீங்க ஏன் சொன்னீங்க?
சரி, ஏன்ட்ட கேட்டீல, இதை நான் இதுக்கு விட சொல்லலாம்.
ஆமா, சரிங்க.
நீ வந்து இப்ப வந்து நீ ஒரு காரியமா கேட்டிருக்க.
ஆமா
நான் உன்ட்ட வந்து நீ ஒரு விவசாயி தான், உன்ட்ட பொதுவா கேட்கிறேன்.
ஆமா, கேளுங்க.
ஒருத்தர் 50 வயசுல இறந்து போயிடலாம், ஒருத்தர் 30 வயசுல இறந்து போயிடலாம், ஒருத்தர் 70 வயசுல மருத்துவ சிகிச்சை பலன் தர மறந்து போயிடலாம்.
ஆமா, சூழ்நிலை அப்படி.
ஒருத்தருக்கு வயது எத்தனை வயது? 110 வயசு.
சரி.
முதியவர் வயது முதிர்வு காரணமாக அப்படியே இன்னைக்கு நாளைக்கு இறக்குற மாதிரி இழுத்துட்டு கிடக்கார்.
ஓ ஓ,
அந்த ஊருக்கு நல்ல செஞ்சவர், அந்த ஊரை வச்சு அவருக்கு பெருமை, அவரை வச்சு அந்த ஊருக்கு பெருமை, சிறப்பா வாழ்ந்தவர்.
சரிங்க. ஓ,
அப்பேற்பட்டவர் இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்னு உயிர் ஜீவன் போறதுல வயசு வயசு ஆயிடுச்சு ஆமா இருக்கு.
இழுத்துக்கிட்டு. சரி
அப்ப என்னடா உயிர் போகலன்னு சொந்த மந்தம் எல்லாம் ஊராங்க எல்லாம் பாக்குறாங்க.
சரிங்க.
அப்படி பார்த்தாலும் உயிர் போகல. என்னப்பா உயிர் போக மாட்டேங்குது.
உயிர் போகல. ஆ
அப்ப என்னடா நிறுத்திட்டு கிடக்காருன்னு பார்க்கும் பொழுது அவருடைய மகவுள்ள பேத்தி கல்லூரி காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
அப்ப மகவுள்ள பேத்தியை பாக்குற ஏக்கத்துலதான், ஏக்கத்துல படுத்து கிடக்கு, பக்கத்துல படுத்து கிடக்கு, உயிர் போல அப்படின்னு சொல்லிட்டு பேத்தியை வந்து காலேஜ்ல இருந்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம், அதனாலதான் உயிர் போகலையோ?
கூப்பிட்டு வந்து அந்த தாத்தா இறக்க போற தாத்தாவை பாக்குது.
சரி. ஆ,
பாத்துற தாத்தா நல்லா வாழ்ந்துட்டீங்க, இந்த ஊரை வச்சு நம்மளுக்கு பெருமை, நம்மளை வச்சு இந்த ஊருக்கு பெருமை, சிறப்பா வாழ்ந்து முடிச்சிட்டீங்க.
யாருக்கு எந்த குறையும் இல்லை.
அப்பேற்பட்டவர் இப்ப நாள ஒன்று இருக்கீங்க, உங்களுக்கு என்னமாவது கடைசி ஆசை இருக்கா தாத்தான்னு யாரு கேட்டா அவருடைய மகவுள்ள பத்தி கடிச்சு.
என்ன கேட்டாலும் பேத்தியா கேட்டிருக்கு. சரி.
அப்பதான் என்னத்தா இந்த ஊர்ல நல்ல பிள்ளையா நடந்திருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஒரு பேர் வாங்கி வச்சிருக்கான், இந்த ஊர்ல எந்த குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னாலும் வாழ்நாள் முழுவதும் உதவி செஞ்சிருக்கான். அதே போல உங்களுக்கு வீடு வாசல் பொன்பொருளாம் தேடி வச்சு சிறப்பா நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன். இனிமே எனக்கு என்ன பேத்தி கடைசி ஆசை இருந்தாலும் பேத்தி நீ கேட்கறதுனால என் கடைசி ஆசை என்னண்டா, மேல ரெண்டு பந்து கீழே ஒரு பொந்து வேணும்னு கேட்டார் அண்ணன்.
சாக போற காலத்துல 110 வயசுல கிழவனுக்கு ஆசையை பத்தியில மேல 2 பந்து.
என்னது கீழே ஒரு பொந்து?
அவர் தப்பா கேட்கல, காரணம் இருக்கு அதுலயும்.
எப்படி கேட்டாரு?
ஐயா வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு, பேத்தியா கூட்டு வந்தாங்க, எல்லாத்தையும் கூட்டு வந்தாங்க, அப்படி உயிர் போகல.
ஆமா,
மேல 2 பந்து கீழே ஒரு கேட்கிறார்.
தாத்தாவோட கடைசி ஆசை சொல்றார்.
அது என்ன காரணம்? மேல 2 பந்துன்னா சொந்தம் பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 கூட வந்து அந்த பொந்துன்னா போட்டு அடக்கம் செய்யக்கூடிய குழி.
சரி,
அதே உண்மைதான்.
எப்படின்னா ஒரு ஊருக்கு ரோடு போடுறோம் சரியா பிடிச்சிட்டேன்.
ஆமா.
அவர் ஒண்ணும் தப்பா கேட்கல. பேத்தி எனக்கு இனிமே கடைசி ஆசை ஒண்ணும் இல்ல, மேல ரெண்டு பந்து கீழே ஒரு பொந்து தான் என் கடைசி ஆசை. நான் இறந்து போயிட்டா சொந்த பந்தம் என்ற ரெண்டு பந்துகளை உடம்பு தூக்கிட்டு போய் கீழே ஒரு பொந்து ஒரு குழியை தோண்டி புதைச்சா போதும், இதான் என் கடைசி ஆசைன்னு சொன்னார்.
ஓ, அதெல்லாம் இருக்கட்டும்.
சூசமாச்சார் உங்க அப்பா வேற என்ன?
இந்த நாய் ஏன் இழுத்துக்கிட்டே தெரியுது? நான் படிச்சிருக்கேன்ல, சும்மா கிடையாது.
ஏய், அவன் நாயை கேட்கிறான் இப்ப.
உங்க அப்பா படைச்சாருன்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா, சரி, உனக்கு தெரியணும்.
ஆமாங்க.
நாயிலே தெரியாது. நானா நாப்படா ஊர்ல காட்டி கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, காட்டிலாம் கொடுக்க மாட்டேன்.
சரி, இப்ப நாய் எதுக்கு இருக்குன்னு உனக்கு கணக்கு இருக்கு.
ஆமாங்க.
அதானே?
ஆமாம்.
இப்ப பூலோகத்துல ஒரு ஆண் மகன் ஒரு ஆம்பளை ரெண்டு பொம்பளை கூட கட்டிக்கலாம்.
ஆமா.
ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்காங்கல்ல, மூணு பொண்டாட்டி வச்சிருக்க காலமா இருக்கு, இருந்துச்சு அந்த காலத்துல.
அது நடக்கிறது தானே, நடக்குது நடக்குது நிறைய. ஆமா,
அதே போல ஒரு பொம்பளை ரெண்டு புருஷன் வச்சுக்க முடியுமா?
அது முடியாது.
முடியாதுல.
ஆ
அன்னைக்கு மகாபாரதத்துல மண்ணால் வந்தது மகாபாரதம், பின்னால் வந்தது ராமாயணம்.
ஆமா.
ராமாயணம் 7 காண்டங்கள், மகாபாரதம் 18 பருவங்கள் சொல்லுவாங்க.
சரிங்க. சரி.
அதே போல ராமாயணம் மகாபாரதத்துல மகாபாரதத்துடைய பஞ்ச பாண்டவர் 5 பேர் யார சொல்லுவோம்?
யாரா?
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், ஐவர்கள்.
அர்ஜுனன். ஆமாங்க.
5 பேருக்கு ஒரே பெண் யாரு பொண்டாட்டி? திரௌபதி என்று பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
ஆறு ஒரே பொண்ணு, 5 பேருக்கு பொண்டாட்டி.
5 பேத்துக்கு.
5 பேருக்கு அவன் உடனே பொண்ணா வாழ்றது கிடையாது.
சரி.
வருஷத்துக்கு ஒரு முறை ஒருத்தர் இருப்பா. அப்ப ஒருத்தர் இருந்து ஒரு வருஷம் கழிச்சு இன்னொருத்தர் மாறுறான்னா அவ தீயில இறங்கி தன்னுடைய கற்பு பெருமை எல்லாம் முடிச்சுட்டு கற்பு கரசியா வெளியே வந்து இன்னொருத்தர் கூடுவான்.
ம். சரிங்க.
அப்பேற்பட்டவ தருமனோட வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்ப தருமனோட வீட்டுல அரசவையில உள்ள வீட்டுக்குள்ள இருக்கா, அரமனையில.
ஓ. சரி.
அப்ப அவ இருந்தாங்கன்னா வாசல்ல பாதரட்சி செருப்பு போட்டுருவாங்க அடையாளத்துக்கு.
அடையாளத்துக்கு. சரி.
அப்ப செருப்பு வெளியே கிடந்தா உள்ள மனைவி யாரு?
ம்.
பாஞ்சாலி, அவன் அண்ணன் தருமை 2 பேர் இருக்காங்கன்னு தம்பிமாருங்க உள்ள வரமாட்டாங்க, தெரிஞ்சுக்கிடுவாங்க.
தெரிஞ்சுக்கிடுவாங்க. சரி.
அப்ப வாசல்ல பாதரட்சி செருப்பை போட்டிருக்கும் போது இந்த நாய் இருக்கு பத்தியா?
அந்த நாய்.
டேய், கதையில வர நாயிடா.
சரி.
இந்த நாய் என்னட்டுருச்சு, அந்த பாதரட்சை செருப்பை வந்து இழுத்து போட்டுருச்சு வெளியில.
என்ன செஞ்சு? சரி.
எங்க அரை வாசல், வீட்டு வாசல்ல இழுத்து போட்டுருச்சு.
இழுத்துட்டு போயிரு. சரி.
அப்ப அர்ச்சனை வர்றேன், வந்த உடனே உள்ள பாதரட்சை செருப்பு இல்ல.
ஓ. சரிங்க.
அப்ப அங்க அண்ணே அண்ணே மனைவி, அண்ணே இல்ல, மனைவி இல்ல, அண்ணன் மட்டும் தான் இருக்காரு அப்படின்னு உள்ள போயிடுறான்.
சரி.
போனா அங்க இல்லறத்துல ஆறாறு தருமனு திரௌபதி பாஞ்சாலி கூடிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
இதை யார் பாத்துறா? கூட பிறந்த சகோதரன் அர்ச்சனை பாக்குறேன்.
யார்? ஓ.
அப்ப தருமன் பார்த்தானா, இந்த மாதிரி வாசல்ல பாதரட்சியை போட்டிருந்தவன் இது இருந்தா என் தம்பி வந்திருக்க மாட்டானே உள்ள. அப்ப அந்த பாதரட்சி இழுத்துட்டு போனது யாரு? இந்த காரியத்தை செஞ்சவங்க. நான் என் இல்லறத்துல என் மனைவியோட கூடும் பொழுது என் தம்பி மட்டும் தான் பார்த்தேன். இந்த காரியத்தை செஞ்சவங்க இந்த உலகமே அவங்க கூடுறதை பார்க்கட்டும்னு இன்னைக்கு தருமன் நாய்க்கு விட்ட சாபத்தினால இன்னைக்கு அந்த நாய் இழுத்து கிடக்கு. இதான் விளக்கம்.
பரவாயில்ல, படிச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணேன், வேற ஒன்றும் கிடையாது.
அப்படியே செக் பண்றியா?
நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி 1300 ரூபாய்க்கு புக்கு வாங்கி படிச்சவன்.
1000 என்ன புக்கு வாங்கின?
ஆமா, சமையல் குறிப்பு.
சமையல் குறிப்பு. சரி, உங்க அப்பா வரலடா.
நீங்க எங்க அப்பா நம்பிராசிங்க, நங்கை மோகன்.
உங்க அம்மா வேறு, உன் கூட பிறந்த எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி 7 பேர், படைக்கு 5, 1க்கு 2 பேர் உள்ள இருக்காங்க.
தம்பி உடையா? பெண்கள் யார் இருக்கா? ஒண்ணு யாரு?
ஒன்னு என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு நம்மாளு புள்ளி.
இன்னும் ஒண்ணு யாரு? உம்மா குப்பையில நடக்கிற கொட்டாச்சி கூட ஒரு குச்சியை கோர்த்து கிடக்கு.
ஆமா.
உனக்கு வேணும்ல?
ஆமாங்க.
சரி, உன் தம்பி எல்லாம் அப்படியா இருக்கான்?
எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்காங்கல்ல? இருக்காங்கல்ல?
ஆண்டைய புண்ணியத்துல எந்த குறையும் இல்லை.
இப்ப அவங்கள கூட்டி வந்து டேய் ஆசீர்வாதம் கொடுக்கணும்டா.
என்ன பண்ண போறீங்க? ஆசீர்வாதம் கொடுக்கவா?
ஆமா, சங்கன் சகுடன் மங்கன் மலரனும் வளரனும் அரியலான்னு சொல்லிட்டு 7 பேர் இருந்தாங்க.
சரி, பண்ணிட்டு போயிருவீங்களா?
உன் தம்பி நல்லா இருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்காரு, அவரும் நல்லா இருக்காரு, நல்லா.
ஆமா, ஒரு ராக்கெட் என்ன செய்யறான்? நல்லா இருக்கான? மாலையை போட்டிருக்கானா?
ஆமா ஆமா.
சரி இருக்கட்டும் பாப்போம். இருக்கட்டும். இப்ப அவங்களை அழைச்சிட்டு வந்து நான் ஆசீர்வாதம் கொடுக்கணுமே.
ஆசீர்வாதம் கொடுக்க போறியா?
ஆமா, முத ஆள் இருக்கா?
முத ஏன் ஆளுங்க என்ன?
உனக்கு ஒரு ஆள் இருக்கா?
இல்ல இல்ல,
உன் ஆளை பிரிச்சுட்டாங்களா?
நம்ம ஊர்ல கொடுத்த அட்வான்ஸ் படி 6 மணி வரைக்கும் எனக்கு ஆள்.
ஒரு ஆள் இருக்கு.
அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிரு.
குப்பையில நடக்கிற கொட்டாச்சி கூட ஒரு குச்சியை கோர்த்து கிடக்கு.
கோர்த்து தானே எனக்கு.
இந்த வயசுல வேணும்ல.
ஆமாங்க.
இப்ப அழைச்சிட்டு வாட ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
இந்த உடனே விட்டு வரேன். ஓடியாத்தா இருள
இல்லையா?
இருளதேன் கண்ணை வெள்ளையம்மா.
டேய்,
நம்ம இடத்துக்கு மேலோகத்துல இருந்து நாரத மகரிஷி வந்திருக்கார்.
நம்ம இடத்திற்கு என்ன லோகத்துல இருந்து யாருக்கு?
மேலோகம், மேலோகத்துல இருந்து வந்திருக்கிறார்.
சரி சரி, வந்திருக்காரா?
ஆமாத்தா, நம்மளையெல்லாம் பார்த்து செய்யணும் இருக்கார்.
எதுக்கு வந்தாரு? என்ன செய்ய போறாரு?
ஆசீர்வாதம் செய்யணுமா?
ஆசீர்வாதம் செய்ய போறாரு.
ஆமாம்,
அவர் வர சொல்லுங்க, நான் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறேன்.
வர சொல்லவா? வாங்க சுவாமி, சுவாமி வாங்க சுவாமி.
விசில் அடிச்சு கூப்பிடுங்க, அப்பதான் வருவாப்புல.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா.
இந்த பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு விழலாமா.
ஏய், இப்படி செஞ்சா அப்புறம் சாமியார் பூரா சக்க போடு போடுறாங்க, ஏன்னா போட மாட்டாங்க.
ஏங்க
சாமியார்லாம் எங்க செக்கப்படு போடுறாங்க?
போடுறது இல்லையா?
போடுறது இல்லையா?
யார் சொன்னது?
நான் பார்த்தது இல்லப்பா.
அப்படியா? இப்படி செஞ்சா நானும் இப்ப செய்யணும் போல ஆசை வந்துருச்சு.
சாமி வணக்கம்.
ஏய், சின்னியோட வாழ்க, நீ நானும் செய்ய போறேன்.
என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய போறீங்க?
ஆசீர்வாதம் செய்யறேன்டா.
செய்யுங்க வாப்பா.
தாராளமா
என்கிட்ட செய்ய எப்படி செய்யணும்?
எப்படி செய்வீங்க? எப்படி மனசுபடி செய்யுங்க.
உங்க சௌரிய சாமி.
செய்யலாம்ல?
ஆமாங்க.
நான் என்ன பார்த்த உடனே செய்யறது கிடையாது,
ஆ
என்ன
விசாரணை செய்யணும்.
விசாரணை.
ஆசீர்வாதம் அந்த முறையில நான் எப்படி செய்யணும் தெரியுமா?
சரி சரி. எப்படி?
நீங்க?
நான் வாரே புதுப்பாய் போடு, நான் வாரே, நான் வாரே புதுப்பாய் போடு, நான் தோறும் இளநீரோடு கையோடு சேர்த்தணைக்க கட்டில் வரை கண்ணடிச்சு ஆத்தோடு போவது போல் ஆசையில நீ செடிச்சு நீ வாடி செல்ல கட்டி நான் தூக்கும் வெள்ள கட்டி கைகள் அல்ல கண்கள் உன்னை தேடுது. அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, தோல் துடிக்குது, துடி துடிக்குது. உன்னை தொட்டா போதும் சொற்கொலகம் மாறாது, உன்னை தொட்டா போதும் சொற்கொலகம் மாறாது. ஆளாகி நாளாச்சு வந்தாலும் அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, தோல் துடிக்குது, துடி துடிக்குது.
அடுத்து
சாமிக்கு எப்படி துடிக்குது பாத்தியா?
சாமி, நீங்க வந்து பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி, லைஃப்லயே பிரம்மச்சாரி.
ஆனா நீங்க வெளியே வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சரிம்மா, எப்படின்னா
ஆனா இவ்வளவு பிரம்மச்சாரியா இருக்க கூடாது.
இல்ல ஒண்ணு எப்படின்னா பாக்குறதோட சரி, எங்களுக்கு எப்படின்னா மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை எதுவும் கிடையாது.
உங்களால பார்க்க மட்டும்தான் முடியும்.
அது மட்டும் தான் முடியும்.
அது மட்டும்
அதனால வந்து ஒரு இயற்கையை பார்க்கலாம், தவறு
ஆமா,
ரசிக்கலாம், ரசிக்கலாம், எடுக்கத்தான் அதைத்தான் எடுக்க.
ரசிக்கலாம், செய்யத்தான் கூடாது. செஞ்சு
செஞ்சதுனாலதான் கமுதியில இல்லம்மா, அந்த மாதிரிலாம் தப்பு செஞ்சதுனாலதான் கமுதியில கிடந்த 8 பிளாட்டை வித்து விட்டாரு.
செஞ்ச ஏய் ஏய்
கூப்பிடுங்க அம்மா.
பார்த்தா தங்கச்சி
ஏப்பா ரெண்டு பேரும் இருக்காங்க.
தங்கச்சி
ரெண்டு பேருமா?
என்ன எதுவும் வாங்கி சொல்லுவோம்.
ஹலோ. புது செந்தாளம் பூமலரே தாமணி குயிலே மனக்கு புது செந்தாளம் பூமலரே உன்னை தழுவாமலே ஒரு சுகமில்லையே தினம் துடிக்கின்ற மனதுக்குள்ளே பெண்மயிலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது சிந்தாளமும் மடலே. சேர்த்து வச்ச முத்து நேரம் புத்திருக்கு நட்சத்திரம் சிந்துதடி நீ சிரிச்சா சிவந்திருக்கு செண்பவர இதழ் விரிச்சா.
ஆவுடு ஆவுடு.
ஆரம்ப சொந்தம் இங்கே தொடலாமே, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வரலாமே.
ஏய்
ஆரம்ப சொந்தம் இங்கே தொடலாமே, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வரலாமே.
இந்த ஊர் பார்க்கவே ஒரு பூந்தேரிலே நாம் ஊர்கோலம் வரலாம்.
பெண்மயிலே சிந்தாமணி குயிலே மனக்கும் புது சிந்தாளம் பூமலரே.
தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கி கொள்வேன் மகராசா தழுவி கொள்ள தடை என்ன பொருளேசா.
தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா தழுவி கொள்ள தடை என்ன தோடுலேசா. ஆரம்ப சொந்தம் இங்கே வரலாமே, ஆனந்த சொர்க்கம் என்னை தொடலாமே.
ஏய்
ஆரம்ப சொந்தம் இங்கே வரலாமே, ஆனந்த சொர்க்கம் என்னை தொடலாமே. உன் மீதிலே ஒரு பூ போலவே நான் நாள்தோறும் வளரலாமே. பெண்மயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் புது சிந்தாள பூமலரே, சிந்தாமணி குயிலே மணக்கும் புது சிந்தாள பூமலரே.
தங்கச்சி
கூப்பிடுறாங்க.
என்னங்கய்யா? அது அங்க வந்துட்டாங்க, கரெக்டா வந்துருவாங்க. ஆ சரி சரி சரிங்க சரிங்க, அனுப்பிடுவாங்க.
மாமரத்து குயிலு,
இந்த
ஆக்காம் போகாதையா, வீராப்பு ஆகாதையா.
மாமரத்து குயிலு, மஞ்சமடும் பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா.
சாமி வர
நேத்து கொடுத்த முத்தோ நெஞ்சில் இனிக்கு முத்தோ, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு இன்னும் கொடுயா. மாமரத்து குயிலு, மஞ்சள் மடும் மகிழு, பார்க்காம போகாதையா.
வாங்க வாங்க வாங்க, கரல பூஜை வாங்க.
தங்கச்சி,
எதற்காக அழைத்தீர்கள்? என்ன விவரம், என்ன தகவல்?
நம்ம இடத்துக்கு மேலூத்துல இருந்து நாரத மகரிஷி வந்திருக்காருத்தா.
நாரத மகரிஷி வந்திருக்கிறாரா?
ஆமா தாயே,
நல்ல கண் குளிரா பாத்தீங்களா நாரத மகரிஷிய?
எல்லாம் கண் குளிர பார்த்தோம்.
ஏதாவது கொடுத்தாரா?
என் ஆசீர்வாதம் கொடுத்தாருத்தா.
இருக்காரா? கூப்பிடுங்க.
வாங்க சுவாமி.
அண்ணா, வாழ்க்கையில பார்க்காத நம்பரை வாழ்க்கையில பாக்குறோம் அப்படின்னா வரவேற்பு என்பது சிறப்பான முறையில இருக்கணும்.
கண்டிப்பா.
அந்த நாடக தந்தை ஸ்ரீ டி.டி. சங்கரதாஸ் சுவாமிகள் ஐயா அவர்களுடைய பாடலாக புண்ணியமே உருவாகிய முனியே புனத்தில் எழுந்தருளும், புனத்தில் எழுந்தருளும், பூரண ஆகம விதியாவும் அறிந்த போதா எழுந்தருளும், போதா எழுந்தருளும், அண்ணலம் என்னை இரமுடினும் மரவர் அன்பே எழுந்தருளும், அன்பே எழுந்தருளும், ஆசை விரும்பினுக்கு எழுந்தவன் வேண்டும் ஐயா எழுந்தருளும், ஐயா எழுந்தருளும், சுவாமி எழுந்தருளும், முனியே எழுந்தரு. அண்ணா, நீங்க போய் காவலை பாருங்க. நாரதர் எதற்காக வந்திருக்கிறாரு? பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும். வணக்கம் சுவாமி, வர வேண்டும் வந்தாரை வாழ வைக்கும் இந்த வேகத்தில் வான் உலகில் இருந்து மனம் நாடி வந்துள்ளீர்கள். உங்களை வணங்கி வரவேற்கின்றேன். அத்திரி, ஆங்கிரசன், சமதக்கினி, பரத்வாசன், வசிட்டன், விஸ்வாமித்திரன் போன்ற சப்த ரிஷிகளை விட பல சாதனைகளை சரித்திரம் புகழ சாதித்து இதிகாச புராணங்களை கற்று அதில் இடமும் பெற்று ஸ்ரீமன் நாராயணன் புகழை பாடி அதர்மங்களை எல்லாம் அழித்து தர்மங்களை எல்லாம் காக்க இந்த புவனம் முழுவதும் சுற்றி வரும் உங்களை பாமாலையால் வரவேற்கின்றேன் சுவாமி. தாங்கள் வந்த விவரம் என்னவோ?
ஒப்புடன் முகமிருந்து உபசரித்து உண்மை பேசி முப்பில்லா கூழானாலும் உண்பதே உதவாகும். முப்பழமுடு பால் அன்னம் முகங்கெடுத்து இடுவாராயின் கப்பிய பசி கடும்பசி ஆகுமே. உள்ளத்துல அன்போடு யார் கொடுக்கிற கூழ வாங்கி குடிச்சாலும் பசி அடங்கும். ஆனா உள்ளத்துல அன்பு இல்லாம கிடைக்கிற பால் பணமானது பசியை போக்காது. அந்த தன்மையில் ஒப்புடன் முகமிழந்து உள்ளன்போடு வரவேற்று வணங்கிய தாயே, கம்பன் கண்ட சீதையை போல் கற்பு மிகு கண்மணியே, உன்னை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருந்தாலும் மாசம் 10 உண்டாகட்டும் என்ற முறையில் மாயென்றால் மகாலட்சுமி, சம்பத்துனா செல்வம், மகாலட்சுமியுடைய அருளால பல செல்வத்தை பெற்று 16 செல்வம், புகழ், கல்வி, ஆற்றல், பொறுமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நல்லறிவு, ஆயுள், நன்னுணர்வை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி புரண்டு கூடிய 16 செல்வங்களை பெற்று இந்த இடத்தில் நீ வாழலாம், வாழ வேண்டும் என்ற தலைமையில் எவ்வாறு நான் வாழ்த்தலாம் என்று பார்க்கும் பொழுது, கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தான், வாழ்க்கை உண்டானதே, காயத்திரி நீ வாழ்கவே. கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தான், வாழ்க்கை உண்டானதே, மகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான், என்றும் ஒன்றானதே, திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழவே திருமணம், ஆயிரம் காலமே வாழவே திருமணம். எழில் வானமெங்கும் பளபள மேகம், அழகான வீணை ஆனந்தராகம். எதிர்காலம் பார்த்து எது செய்யும் என்றால் அறியாத உள்ளம் அது தெய்வம் என்றால் மாலை நீ கட்டி வைத்துக் கொண்டு வந்த வேலை இன்று பொட்டு வைத்து இங்கு வந்த காலை நீ எண்ணியது இல்லை எம்மனாலை. கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்தார், வாழ்க்கை உண்டானதே, கலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான், இரண்டும் ஒன்றானதே, திருமகளே நீ வாழ்கவே. அன்பு மனசுரிந்து அடியார்கள் வரவேற்று அமுத மொழியால் உரையாடும் ஆறு நங்கையே, நான் ஒரு பெரியவன், இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றேன். வந்தவுடனே போட்டேன் கணக்கு, கணக்கில் ஏற்படக்கூடாது பிணக்கு, நல்லது நடக்க வேண்டும் உனக்கு, வெற்றி கிடைக்க வேண்டும் நமக்கு, அழகாய் பாடுகிறாய் பண்டு, நல்ல விதமாக பேசுகிறாய் விண்டு, இதை கண்டு உன்னிடத்தில் சில விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று சொல்லிய அஷ்டமா சித்து.